Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஃப்ரூட் சாலட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. இதை வந்துட்டு நாம் டீ டைம் ஸ்நாக்ஸாக கூட ட்ரை பண்ணலாம். இப்போ ஒரு பவுலில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு மாதுளை முத்துக்கள் எடுத்திருக்கேன். இப்போது ஒரு கப்பில் மாம்பழம் வச்சுருக்கேன். நாம் வந்துட்டு தோலை நீக்கிட்டு தான் இதில் ஆட் பண்ணணும். அது கூடவே ஒரு ஆப்பிள், அதையும் நாம் தோலை நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு பலாப்பழம் எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு பொடியாக கட் பண்ணி சேர்க்க போகிறோம். அது கூடவே பச்சை திராட்சை ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு பவுலில் வந்துட்டு நான் அவல் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பெரிய அவலாக எடுத்துக்கோங்க, கெட்டி அவல் நம்மளுக்கு தேவைப்படாது. இந்த அவல் வந்துட்டு ரெண்டு கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பவுலில். இதே ஈக்குவலான குவான்டிட்டியில் ரெண்டு கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். இதையும் நான் ஒரு பவுலில் சேர்த்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் இந்த ரெசிபிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ வந்துட்டு நாம் ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து எந்த தண்ணியும் சேர்க்காம நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு சுகர்லாம் மெல்ட் ஆகி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா இப்போ வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்துட்டு நம்மளுக்கு ஃபுல்லாகவே மெல்ட் ஆகிடக்கூடாது. நம்ம சேர்த்துட்டு உடனேவே கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வச்சுருந்த அவல் பொரியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பட்டர் ரொம்பவே உருகி வந்துடுச்சுன்னா நமக்கு பட்டரோட ஸ்மெல்லே இருக்காது. இப்போ வந்துட்டு நம்ம எல்லா ஃப்ரூட்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா ஃப்ரூட்ஸையும் வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம எல்லா ஃப்ரூட்ஸையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம் இந்த அவல் பொரி கூட. நாம் வந்துட்டு இந்த ஃப்ரூட் சாலட்டை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உடனேவே சாப்பிட ஆரம்பிச்சிடணும். இல்லாட்டி நம்மளுக்கு அவல் பொரிலாம் சீக்கிரமாக ஊறி வந்துடும். அதனால் அவ்வளோதான். இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த அவல் பொரி ஃப்ரூட் சாலட்டை எல்லா பவுல்லையும் நம்ம சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான ஃப்ரூட் சாலட் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ஈவினிங் டைமில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். Thank you.